ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. மகாபெரியவா சரணம். மகாபெரியவா உபதேசித்த 61 ராமாயண குறிப்புகளில் 43வது குறிப்பாக மாருதி இலங்கை பயணம். சீதாதேவியின் இருப்பிடம் இலங்கையில்தான் என்பதை சம்பாதி கழுகின் ஞான திருஷ்டியின் மூலம் வானரங்கள் தெரிந்து கொண்ட பிறகு யார் முதலில் சீதாதேவியை சந்திப்பது என்று அவர்களுக்குள்ளாக சலசலப்பு ஏற்பட்டது. வானர சேனை தலைவர்களான நீலன், அங்கதன், ஜாம்பவந்தன் இவர்களெல்லாம் தாங்கள் போய் சீதையை கண்டு வருவதாக சொல்ல ஹனுமன் மட்டும் எதுவும் பேசாமல் அமைதியாக அமர்ந்திருக்கிறார். அப்போது ஜாம்பவான், இந்த வானர கூட்டங்களை வழிநடத்தும் பொறுப்பு உங்கள் அனைவருக்கும் இருக்கிறது. அதனால அறிவும் ஆற்றலும் பொருந்திய நித்திய சிரஞ்சீவியான ஹனுமனே இதற்கு சரியானவர். அவருடைய வீரமும் பேராற்றலும் ராமருடைய கவலையை நீக்கி சீதாதேவி அவருக்கு மீட்டு கொண்டு வந்து கொடுக்கும் என்று சொல்லி ஹனுமனை இலங்கையை நோக்கி பயணப்படுமாறு சொல்றார். ஜாம்பவானின் இந்த வார்த்தைகள் ஹனுமனுக்கு சிறிது நாணத்தை கொடுத்தாலும் சீதாதேவியை கண்டடைவதற்கு ஸ்ரீராமனின் பெரும் கருணையும் ஆசீர்வாதமும் எப்போதும் துணை இருக்க வேண்டும் என்று அவரிடத்துல போய் நமஸ்கரிக்க ஸ்ரீராமனும் அவரை ஆசீர்வாதிக்கிறார். ஸ்ரீராமனின் துயரை துடைக்கப் போகிறோம் என்ற மகிழ்ச்சியில் ஹனுமன் வானத்திற்கும் பூமிக்குமாக பெரும் வடிவம் எடுத்து ராமா என்று சொல்லிக்கொண்டே காற்றை கிழித்து கொண்டே இலங்கையை நோக்கி பயணப்படுறார். வழியில் மைனாக பர்வதத்தின் அன்பை ஏற்றுக்கொண்டும் சாயாகிரகினி என்ற அரக்கியை அழித்தும் ஸ்ரீராமனின் கருணையால இலங்கையில் உள்ள பவளமலையில இறங்குறார் ஹனுமன். இலங்கையின் அழகான மலைகளையும் அருவிகளையும் பொன்னாலையும் முத்துக்களாலையும் கட்டப்பட்ட வீடுகளையும் பார்த்து ஆச்சரியமடைகிறார் ஹனுமன். இலங்கை நகரத்துக்குள்ள நுழைவதற்காக தன்னுடைய உருவத்தை சிறியதாக்கி கொண்டு இலங்கையின் உயர்ந்த மதில்களையுடைய நகரத்துக்குள்ள நுழைய முற்படுறார். அங்க இலங்கையை காக்கும் காவல் தெய்வமான லங்காதேவி இருக்கிறார். லங்காதேவி ஹனுமனை இலங்கைக்குள்ள நுழைய விடாமல் தடுக்கிறா. ஹனுமனோ லங்காதேவி இடத்துல இந்த வானரத்தை ஊர் சுற்றி பார்க்க உள்ளே அனுமதித்தால் என்ன என்று கேட்க அவள் அனுமதிக்க மறுக்கிறாள். ஹனுமன் அந்த லங்காதேவியோட சண்டையிடுறார். அவளுடைய 8 கைகளையும் பிடித்து கீழே அடித்து அவளுடைய ஆயுதங்களை எல்லாம் ஒடித்து அவளை சம்ஹாரம் செய்கிறார். அப்போது அந்த லங்காதேவி ஹனுமனை தொழுது, ஒரு குரங்கினால் நீ தாக்கப்பட்டு அதன் பிறகு உன்னுடைய காவல் தொழிலை விடுத்து விண்ணுலகம் செல்வாய் என்று பிரம்மதேவர் எனக்கு அளித்த கட்டளை இன்றோடு நிறைவடைகிறது என்று சொல்லி வணங்கி விண்ணுலகம் சென்றாள் அந்த லங்காதேவி. பிறகு மதிலேறி குதித்து இலங்கை நகரத்தை அடைந்து அங்கு சீதாதேவியை கண்டடைவது பற்றிய குறிப்புகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.